நம்ம ராஜஸ்தான்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வாங்கி விற்கிறோம். நம்ம வாரத்துக்கு 600 ஆடு பண்ணுறோம். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் இருந்தாலும் அந்த வீட்டில் ஒரு 10 ஆடு நிற்கும் கம்பல்சரி.
இங்கே வந்தோடனே வெயிட் கம்மியாயிடாதுண்ணா? அது
அதே மாதிரி ராஜஸ்தானில் உள்ள நாட்டாடு சார் எல்லாமே. ஆடி மாத திருவிழா பண்ணிட்டு நாங்கள் இப்போ
வரும்ண்ணா. இப்போ அது கறி மதிப்பு எவ்வளோ வெயிட் இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. கருப்பு கடாக்கு
24/7
இப்போ குறைஞ்சபட்சம் எவ்வளோ ஆடு எடுத்தீங்கன்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்க?
10 to 12 district கிட்ட தரோம் நம்ம சுற்று வட்டாரத்தில். இப்போ இங்கே வச்சு ராஜஸ்தான்லேருந்து டேரெக்டாக இறக்கி விட்டுருவோம், நேராகவே ஸ்பாட்டுக்கு இறக்கி விட்டுருவோம்.
இப்போ இது நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம் சாமிக்காகவா? எதுக்கு?
சாமிக்கு தான்.
சாமிக்கு நாத்தியா மரத்துக்கு. பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பெரம்பலூர் மாவட்டத்தை தாங்க வந்திருக்கோம். அதாவது இங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு ஆடு இறக்குமதி பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டையே ஒரு கலக்கு கலக்கின்னு இருக்காங்க. அதாவது ஆடி மாசத்தை முன்னிட்டு வெறும் கெடாக்களா இறக்கி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. கறி கடைங்களுக்கு பல்காவும் கொடுத்துன்னு இருக்காங்க. இவர்கிட்ட வந்து ஆடு என்ன ரேட்டு கொடுக்குறாரு, எவ்வளவு தூரம் டிரான்ஸ்போர்ட் பண்றாரு, அது மட்டும் இல்லாம எந்த மாதிரி ஆடுங்களை இவர்கிட்ட கிடைக்கும், குறைஞ்சபட்சம் எவ்வளவு ஆடுல இருந்து அதிகபட்சம் எவ்வளவு ஆடு வரைக்கும் தருவாங்க, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள வரணும்னு நினச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காலிங் பெல் தட்டிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
நான் உங்களை பத்தியும் நம்ம பண்ணையை பத்தி நம்ம சேனலை கொஞ்சம் அறிமுகப்படுத்து.
என் பேர் பிரபு. ஃபார்மோட பேர் வந்து மகிழ்மகி. நம்ம ஃபார்ம் வந்து பெரம்பலூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம முத முதல்ல இந்த லைனுக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம டிரைவராக ஒர்க் பண்ணணும். அப்புறமே பேங்க்ல டெம்பரரி ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட் 2 இயர்ஸாக இதில் வந்து நம்ம வந்து இப்போ ஆடை வந்து வாங்கி விற்கிறோம். நம்ம ராஜஸ்தான்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வாங்கி விற்கிறோம். அதான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம்.
நான் ஓகேண்ணா. இப்போ நீங்கள் ஆடு வாங்கி சேல் பண்ணணும் அப்படின்ற ஐடியா வந்துச்சு. ஓகேண்ணா, அது நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய ரக ஆடுங்க இருக்குது. இங்கேயே வாங்கி நீங்கள் இங்கே சேல் பண்ணலாம். அதை விட்டு ராஜஸ்தான்லேருந்து ஆடு எதுக்கு இங்கே இறக்குமதி பண்ணி விற்பனை பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லைண்ணா, நம்ம வந்து ராஜஸ்தான்ல இருந்து ஆடு இறக்கணும்னு கட்டாயம் இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் ஆடு வரத்து ரொம்ப கம்மியாக இருக்குது, மக்கள்கிட்ட வளர்க்குறதும் கம்மியாக இருக்குது. ஆனால் மக்களுக்கு தேவையான ஆடுகள் அதிகம் இருக்குது, தேவைப்படுது. அப்படிங்கும்போது நம்ம வியாபார ரீதியாக போகும்போது நமக்கு வந்து ராஜஸ்தான்ல இருந்து ஒரே இடத்துல ஆடு கிடைக்கும். நமக்கு தேவையான 300 ஆடு, 500 ஆடு, 1000 ஆடு கிடையாது, ஒரே இடத்துல கிடைக்கும். நம்ம வாரத்துக்கு 600 ஆடு பண்றோம். அப்படிங்கும்போது நம்ம இங்க தமிழ்நாட்டில் ஆடு வாங்க போனோம்னா ஒரு இடத்துல போனால் 10 20 வாங்கிடலாம். இப்போ மொத்தமாக வாங்கினா நமக்கு அங்கே மட்டும்தான், ராஜஸ்தான் மட்டும்தான். ராஜஸ்தான்ல வந்து வீட்டுக்கு வீடு 10 ஆடு வளர்ப்பாங்க. 10 ஆடுங்கிறது நான் சொல்றது கம்மி, அதிகபட்சம் 20 30 தான் ஒரு வீட்டுக்கு இருக்கும். அவங்க வந்து இது வீட்டுக்கு ஒரு தொழிலாவே பண்றாங்க. எல்லாம் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் இருந்தாலும் அந்த வீட்டில் ஒரு 10 ஆடு நிற்கும் கம்பல்சரி. அப்படிங்கிறது அங்கே உள்ள ஒரு ராஜஸ்தானில் உள்ள மக்களுக்கு உள்ள ஒரு இதே.
இப்போ நீங்கள் வந்து வாரத்துக்கு 600 ஆடு இறக்குறீங்களா?
வாரத்துக்கு 600 ஆடு இருக்கிறேன் சார்.
எந்த மாதிரி ஆடுலாம் இறக்குறீங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆடு எல்லாமே நம்ம வந்து ராஜஸ்தானில் உள்ள அங்கே உள்ள நாட்டாடு சார். இது தமிழ்நாட்டில் எப்படி நாட்டாடு இருக்கோ இங்கே அதே மாதிரி ராஜஸ்தானில் உள்ள நாட்டாடு சார் எல்லாமே. நல்லா இள ஆடு, பல்லு படாத ஆடு, அதான் மெயின் சார். வியாபாரிங்க எல்லாருமே பிடிச்சி போய் தான் நம்மள்ட்ட தேடி கேட்குறாங்க வந்து. காது மட்டும் பெருசாக இருக்கும், கறி நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும் சார். இது
இந்த 6 மாதம் குட்டின்றீங்க, இது எவ்வளோ வெயிட் வருங்கண்ணா?
சார் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்தா 18லேருந்து 26 கிலோலேருந்து 35 கிலோ அது மாறும். ஒவ்வொன்றா 18 கிலோ, 26 கிலோ, 35 கிலோ அப்படி ஒவ்வொன்றா மாறும் ஒவ்வொரு கிலோ. இப்போ இது எடுத்தோம்னா நம்ம வந்து 22 கிலோ வரும் சார். சரிங்களா சார்? இப்போ இதை எடுத்தால் நம்ம கூட வரும் 30 கிலோ ரேஞ்சு வரும். இந்த மாதிரி வித்தியாசம் வரும் சார். வேறு வித்தியாசம் அதுதான்.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் ராஜஸ்தான்லேருந்து ஆடு இங்கே எடுத்துன்னு வரீங்க, இங்கே வந்தோடனே வெயிட் கம்மியாயிடாதுண்ணா? அது
நமக்கு வந்து அங்கே உள்ள ராஜஸ்தானில் உள்ள தீவனத்தை அங்கே அந்த ஆட்டுக்கு என்ன தேவையோ ஹரிப்பத்தின்னு சொல்லிட்டு தீவனம் இங்கே இருக்குது. அந்த தீவனம் வந்து நம்ம அங்கேருந்து நம்ம வண்டியில் இறக்கி வச்சு இங்கே நம்ம ஆட்டுக்கு தரோம். போட்டு வந்துடுவோம். அங்கிருந்து போட்டு வந்து நம்ம வந்து நம்ம ஆட்டுக்கு தேவையான உணவு கொடுத்து ஆட்டை பராமரிச்சுக்குவோம். அந்த 2 நாள் 3 நாள் தாங்குற வெயிட் குறையாது, கரெக்டாக இருக்கும். நமக்கு வெயிட் லாஸுங்கிற பேச்சு கிடையாது சார். அதுக்கு தேவையான உணவு கொடுத்து மெயின் பண்ணால் ஆடில் வெயிட் லாஸே ஆகாது, கரெக்டாக இருக்கும் சார். டைம் வந்து பக்ரீத்துக்கு கூட நம்ம ஆடு இறக்கணும்.
அப்போ எவ்வளோ ஆடு இறக்கிட்டீங்கன்னா?
அப்போ வந்து நம்ம வந்து ஒரு 600 ஆடு இறக்கணும். அடுத்த நாளே எங்களுக்கு சேல்ஸ் 600 ஆடுமே. ஒரு நாள் இன்னைக்கு இறக்குறோம், அடுத்த நாளே 600 ஆடு முடிச்சு எங்கள்கிட்ட. நம்ம வண்டியிலே பெரிய வண்டியிலே ஒரு நாள் போய் ஒரு இடத்துல போய் கொடுத்தோம், சென்னையில் போய் இறக்கி விட்டோம். அந்த மாதிரி நம்ம வண்டியிலே எல்லாத்தையும் போய் டெலிவரி பண்ணிட்டோம். பக்ரீத் வியாபாரம் சூப்பர். அதே மாதிரி தான் இப்போ ஆடி மாத திருவிழா பண்ணிட்டு நாங்கள் இப்போ எக்ஸ்ட்ரா இப்போ ஆடு நல்லா தரமாக இறக்கியிருக்கோம்.
சரிண்ணா, இப்போ இது நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம் சாமிக்காகவா? எதுக்கு?
சாமிக்கு தான்.
சாமிக்கு நாத்தியா மரத்துக்காவா?
ஞாயிற்றுக்கிழமை
ஆஹா.
இது சாயந்தரத்துக்குள்ளேயே எடுத்துருவாங்க.
எல்லாம் காலி ஆயிரும், ரோடு போயிடும்.
ஆ ம் ம் ஆ ஆமாம், அந்த கருப்பு கயிறு அந்த கருப்பு கடாக்கு பச்சை கயிறு போட்டிருக்கு.
இன்னைக்கு பகுதி ரோடு அதனால தான் பிடிச்சி வைக்கிறது. இந்த ஒரு கவுரு ரோடு ஒன்று இருக்கும் அது பச்சை கயிறு, அது அதுதான் அதுதான்.
ஆமாம் ஆமாம். போன வாரமே புக் பண்ணிட்டீங்களா அதை?
போன வாரமாக புக் பண்ணிட்டோம்.
ம்
ஒரு வாரம் ஆகுது
சொல்லுவாங்க, போன
ம் ம்
செலெக்ஷன் பண்ணி இங்கே தான் கிடக்குது அது.
வாரமே செலெக்ஷன் ஆச்சு.
ம் ம்
இல்லை, ஏற்கனவே பண்ணுனது இருக்கு.
ஏற்கனவே செலெக்ஷன் பண்ணியாச்சு, அதனால பிடிச்சி வச்சாச்சு.
ஆ ஆ ஆ ஆ. அதே மாதிரி இப்போ இந்த மாப்பிள்ளை கடா அந்த மாதிரி சொல்லுவாங்க, பெரிய பெரிய கடாங்களா கேட்பாங்க. அந்த மாதிரி கடாங்க வேணும் அப்படின்னா வர வச்சுக்கோங்களா? அதை பத்தி எப்படி?
வந்து யாருக்கு இல்லைன்னா சொல்றது இல்லை, ஒரு ஆடு நம்ம இறக்க முடியாது. ஒரு 20 ஆடு மொத்தமாக வேணும்னா நம்ம இறக்கி விடலாம் உங்களுக்கு. அங்கிருந்து தனியாக போட்டு ராஜஸ்தானில் போட்டு தனியாகவே நம்ம கொடுத்து அனுப்பலாம் உங்களுக்கு.
சரி ஓகேண்ணா. இப்போ நம்ம வந்து ஒரு ஆடு வாங்குறோம், உயிரோடு வாங்குறோம்னா இப்போ அது கறி மதிப்பு எவ்வளோ வெயிட் இருக்கும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சார் நம்ம வந்து ஆடு வந்து ஒரு 25 கிலோ வாங்குறோம்னா அந்த ஆட்டில் வந்து 65% கறி இருக்குது சார் கம்பல்சரி. அதில் எவ்விதம் இல்லை சார். எல்லா வியாபாரியும் வந்து சொல்லியிருக்காங்க சார் நம்மள்ட்ட. அதுதான் சார் வாங்க கறிக்கடைக்கார வியாபாரி வாங்குற சொல்லிருக்காங்க.
வாங்கணும்னு சொல்லிடுவோம்.
வியாபாரி வாங்கி ஆடு வாங்கி விற்கிறவங்க சொல்லியிருக்காங்க நம்மள்ட்ட.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ இந்த ஆடுங்களாம் வந்து என்ன விலைக்கு கொடுக்குறீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஒரு ஆட்டோட உயிரிடங்களை வந்து 300லேருந்து 400 ரூபா தரோம் சரிங்களா சார். இதை வந்து நம்மளே டெலிவரி பண்ணிடுவோம் அவங்களுக்கு சொல்லிட்டாங்கன்னா.
டெலிவரியோட சேர்த்து அந்த ரேட்டுண்ணா?
டெலிவரி சேர்த்து நம்ம அந்த ரேட்டு தரோம் சார். நம்ம வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம வந்து ஒரு 10 டிஸ்ட்ரிக்ட் தரோம் சார். 10 to 12 district எடுத்து தரோம் நம்ம சுற்று வட்டாரத்தில். இப்போ இங்கே இருந்து எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், இங்கிட்டு திருச்சி, திண்டுக்கல், மதுரை, தஞ்சாவூர், சென்னை, இதெல்லாம் இந்த பெரம்பலூர் சார். இதெல்லாம் நம்ம தந்துட்டு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இப்போ குறைஞ்சபட்சம் எவ்வளோ ஆடு எடுத்தீங்கன்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்க, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
நம்மள்ட்ட வந்து ஒரு 25 ஆடு சார் குறைஞ்சபட்சம் எடுத்தோம்னா நம்மள்ட்ட சொந்த வண்டி இருக்குது சார். ஒரு பெரிய வண்டி இருக்குது, 3 சின்ன வண்டி இருக்குது. மக்கள் கேட்டாலும் நம்ம மறுபடியும் பண்ணுவோம், கடைக்காரங்க கேட்டாலும் நம்ம பண்ணுவோம், கறி கடைக்காரங்க கேட்டாலும். நம்ம பண்ணையில் எனி டைம் சார், இன்னைக்கு இல்லை எனி டைம் எப்பயுமே வந்தாலும் 100 ஆடு குறையாம இருக்குது சார். நம்ம இதில் வந்து 24/7 எனி டைம் எப்போ வந்தாலும் ஃபோன் நம்பர் ஃபோன் அடிச்சா ஆள் வருவாங்க. ஆடை வந்து பார்த்து பிடிச்ச மாதிரி எடுத்து வெயிட் மிஷின் வெயிட் போட்டு காசு கொடுத்து நீங்கள் எடுத்து போயிட்டே இருக்கலாம், சந்தோஷமா பிடிச்சிருப்பாங்க. அதில் வந்து நம்ம வெளியூர் லாங் டிஸ்டன்ஸ் இருக்காங்க, வர முடியலன்னா அவங்க நம்மள்ட்ட ஃபோன் அடிச்சு கேட்டு சார் எனக்கு வந்து ஆடு போட்டு அனுப்பிவிடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா லைவாக வெயிட் மிஷின் போய் வண்டியில் ட்ரை வெயிட் போட்டு வந்து ஒரு இது போட்டு, அது இல்லாமல் நம்ம ஆடு எதிரி ஒரு வெயிட் போட்டு அவங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிவிட்டுருவோம். அது என்ன பேவோ நம்ம அமௌண்ட் டோட்டல் பண்ணி அவங்க அனுப்பிடுவோம். அதில் 50% போட்டாங்கன்னா நம்ம ஆடு டெலிவரி பண்ணி மீதி 50% நம்ம கொடுத்துடணும். அப்படி தான் சார் நம்ம கான்செப்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்ன வரை பண்ணிட்டு இருக்கோம் சார். ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? 30 ஆடு, 50 ஆடு, 100 ஆடு வரை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அது கறிக்கடைக்காரங்களுக்கு, வியாபாரிங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட வந்து மொத்தமாக ஆர்டர் 200-300 ஆடு நம்ம 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சொந்த வண்டியை வச்சு ராஜஸ்தான்ல இருந்து டேரெக்டாக இறக்கி விட்டுருவாங்க. நேராகவே ஸ்பாட்டுக்கு இறக்கி விட்டுருவோம். நம்ம இங்கே ஃபார்முக்குள்ள நேராக ஸ்பாட்டுக்கு இறக்கி விட்டுருவோம் உங்களுக்கு.
நீங்க உயிரோட ஆடு மட்டும் தான் கொடுக்குறீங்களா, இல்லை சப்போஸ் ஒரு 50 கிலோ கறி வேணும், இல்லை 100 கிலோ கறி வேணும், வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுட்டு இருக்கோம், அவங்களுக்கு கறி தேவைப்படுது அப்படின்னு நீங்க தருவீங்களா? அதை பத்தி
சார், அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து நம்ம வியாபாரமே அதான் பண்ணுறோம். ஆடு வாங்கி தான் விற்கிறோம், கறியும் கொடுக்கணும். எண்ணெய் தான் எங்களுக்கு ஃபுல்லாகவே. என்ன இல்லை நம்ம வந்து அதுக்கான ஐடியா இன்னும் பண்ணல. இந்த கறி இப்போ வந்து ஒரு 50 கிலோ 100 கிலோ வேணும்னா ஃபியூச்சர் பிளான் எங்கள்கிட்ட இருக்குது. நம்மளும் பண்ணுற ஐடியா தான் இருக்கும். ஆனால் ஃபியூச்சரில் அந்த பிளான் இருக்குது சார். ஆனால் இப்போதைக்கு நம்ம அதை பண்ணல சார். நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் ஆடு தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கு நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு ஆடு வேணும்னாலும் டேரெக்டாக போய் பார்த்து வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆடு வாங்கணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.